ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தர பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தலைவாணி உரை கிஞ்சிச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. ஒரு வளையல் இது மாதிரி மாட்டி அந்த டவலில் ஒரு பின்னை வச்சு குத்திடுங்க. குத்திட்டு நீங்கள் இதை வந்து பாத்ரூம்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம கிச்சன்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கிச்சனில் ஏதாவது க்ளீன் பண்ணிட்டோம், இல்லை ஈர கையை வந்து நைட்டியில் துடைப்போம். அந்த மாதிரி நைட்டியில் துடைக்காம இந்த மாதிரி ஒரு துணியை நம்ம இந்த வளையலில் மாட்டி ஒரு ஹேங்கர்லேயோ ஆணியில் மாட்டிட்டோம்னா ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு இதில் துடைச்சிக்கலாம். நைட்டியில் துடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம புதுசாக எடுத்த ட்ரெஸ்ஸு, இந்த ஸ்டோன் ஒர்க் ட்ரெஸ்ஸு, இல்லை எம்ப்ராய்டிங் ட்ரெஸ்ஸு, லெஹங்கா ட்ரெஸ் எல்லாமே கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கும், பெருசாகவும் இருக்கும். செல்ஃப்லேயும் பீரோலேயும் வைக்கும்போது இடம் அடைச்சிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஸ்வெட்டரில் வச்சு நம்ம ஜிப்பு போட்டு வச்சிட்டோம்னா இடம் கரெக்டாக இருக்கும். அதாவது நல்லா மடித்து இதுக்குள்ளே வச்சு ஜிப்பு போட்டுட்டோம்னா இடம் வந்து ரொம்பவும் நெருக்கடியாக இருக்காது. பீரோலையும் இடம் ஃப்ரீயாக இருக்கும். இது வந்து இந்த ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்கு மட்டும்தான் நம்ம பட்டு புடவைங்க, அப்படி இல்லைன்னா ஸ்டோன் ஒர்க்கு நம்ம புடவைங்களே கொஞ்சம் ஹெவியான டிசைன் உள்ள புடவைங்க இருக்கும். அந்த மாதிரி புடவைங்கள கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்வெட்டரில் வச்சு, ஹேங்கர் இருந்துச்சுன்னா அந்த ஹேங்கரில் மாட்டி ஸ்வெட்டரில் ஜிப்பு போட்டுட்டிங்கன்னா அதுவும் சூப்பராகவே இருக்கும். இடமும் அடைச்சிக்கிட்டு இருக்காது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். வீட்டில் பழைய ஒயர் கூடையோ இல்லை ஜிப்பு போனால் பையோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நம்ம கிச்சனில் மாட்டி வச்சுக்கலாம். இது எதுக்குன்னா நம்ம இந்த செம்படம் டப்பா, பிளாஸ்டிக் டப்பா, மூடி எல்லாமே தனித்தனியாக போட்டு வச்சுருப்போம். ஒரு சில சமயம் தேடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு பை மாட்டி அதில் இந்த மூடிங்களெல்லாம் போட்டு வச்சிட்டோன்னா டக்குன்னு சிட்டு சிட்டாக மூடி வச்சிடலாம். அடிக்கடி நம்ம இந்த மாதிரி மூடியை தான் தேடுவோம். ஏதாவது இனிமேல் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. இன்னைய வீடியோ டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.